பாவகத்திற்கு முதல் பாவகம் நேற்றுக்கு எழுதிட்டீங்க. இதுக்கு தனியா பாவகத்துக்கு நான் சொல்லக்கூடிய விதிகளை மட்டும் தனியா ஒரு நோட்ஸ் போட்டு எழுதிக்கிறேங்க. இரண்டாம் பாவகத்துக்குண்டான விதிமுறை நமக்கு கொடுத்திருக்கிறது வாக்கு, குடும்பம், தனம். வாக்குன்றது என்ன? நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து செயல்படுத்துவது வாக்கு. அப்படித்தான் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இல்ல, ஒரு குழந்தை பிறந்தவுடன் இந்த பூலோகத்தில் தான் பேசக்கூடிய பேச்சு மழலை சொல் வாக்கு. ஒரு குழந்தை பேசாம இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், பேசாம இருந்துச்சுன்னா குழந்தை பேசக்கூடிய முதல் மழலை சொல் வாக்கு. உடல் உறுப்புகளில் வழக்காது காது, ரெண்டு காதுகளுக்கும் காரகத்துவம் காது, ரெண்டு இதுக்கு வந்து காரகத்துவம் வாக்கு. இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான கணக்குக்கு இரண்டு காதுகள் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியோடு சேர்ந்தது. இப்ப வாய் பேச முடியாதவங்க அவங்களுக்கு காது கேட்குமா?
கேட்காதுங்க.
ஏன் கேட்காது? தொண்டைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? அதுதான் இரண்டாம் ஸ்தானத்துக்கு உண்டான சம்பந்தம். அதுபோக இந்த காதிலிருந்து இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் காலையில விநாயகரை போய் இப்படி பிடிச்சுக்கிட்டு 108 தடவை உக்கி விடுறதுக்கு காரணம் என்ன? ஆர்டிசியன் ப்ராப்ளத்திற்கு உண்டான முக்கியமான மூல இடம், அதாவது என்ன கேட்டா மனநிலை பாதிக்கப்படுவது, ஒரு குழந்தை மனநிலை இல்லாமல் இருப்பது, மன வளர்ச்சி குன்றியவர்களாக மாறுவது, சைக்கோ எத்தனை பேர் இருக்கிறாங்க, இதுவும் இரண்டாம் இடம். இது வாக்குன்னு சொல்ல வரல, இதுவும் இரண்டாம் இடம். மனம், மனம் சார்ந்த விஷயங்கள் சில ஜோதிட நூல்ல நீங்க படிச்சிருப்பீங்க. இரண்டாம் இடத்தில் வாக்கு ஸ்தானத்தில் ராகு இருந்தால் அவன் மிகப்பெரிய சொற்பொழிவானான், மிகப்பெரிய ஞானி, அடிச்சு நொறுக்குவா. ஏன் ராகுவுக்கு வாக்குக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ராகு பகவான் நம்முடைய தெய்வங்களுக்கு எந்த வாகனமாக எந்த இதா கொடுத்திருக்கிறாங்க? ராக எந்த இதா கொடுத்திருக்கிறாங்க? ஆதிசேஷன்,
சேஷ வாகனம்.
சேஷ வாகனம் ஆதிசேஷன். அப்ப ஆதிசேஷன்டையும் பாம்பு இருக்கு, பரமசிவன்டையும் பாம்பு இருக்கு. அப்ப ஆதிசேஷன் இருக்கக்கூடிய பாம்பு அது வந்து அமிர்த ராகு, சிவன் இருக்கக்கூடிய ராகு விஷ ராகு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து நம்முடைய தெய்வங்களுக்கு சிவனாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். ஏன்னா எந்த கிரகமாக இருக்கலாம், லக்னத்துக்கு எந்த பாவகமாக இருக்கலாம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் சனியாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், சூரியன், யார் வேணாலும் இருக்கலாம். நமக்கு ரெண்டுல ராகு இருந்தா ஆகாது ஆகாது ஏன் அப்படின்னு சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ரெண்டுல ராகு இருக்கிறவன்ட்ட எந்த ஒரு விஷயத்தையும் அவன் சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மை கொண்டவன். ரெண்டுல ராகு இருக்கிறவனுக்கு வந்து என்ன கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மை கொண்டவன். ஏன்னு கேட்டீங்கன்னா ராகு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அமிர்த ராகு, அவனுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு விஷ ராகு. அப்ப ராகு எங்க இருந்தால் பாதிப்பை கொடுக்கும்? தான் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல போயிருந்தா தான் விஷராகுவாக மாறுவானே ஒழிய, அப்ப இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் குழப்பமும், இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் ஒரு யோகத்தன்மையும் கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவன். அப்ப இரண்டாம் இடம் என்பது தன்னுடைய, அதாவது ஒரு குழந்தை பேச்சுத்திறன், அறிவாற்றல், மற்றபடி என்ன கேட்டீங்கன்னா அடுத்து பயணிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இது கணக்கு. இது வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தோடு தெளிவாக வரும். இது இரண்டாம் பாவகத்திற்கு உண்டான கணக்கு. அடுத்தபடியாக தனத்தை சொல்லியிருக்கிறான். தனம் என்பது என்ன? எந்த ஒரு விஷயத்தை நீங்க பணம் போட்டிருந்தாலும் படிச்சிருந்தாலும் அவன் சீவனம் பண்ணும் போது அறிவோடு பயணித்தால் மட்டும்தான் அவன் அந்த பொருளை ஈட்ட முடியும். உப்பு வைக்கும் போது, மழை பெய்யும் போது உப்பு வைக்க போனான்னா அவனுக்கு தனம் வருமா? அப்ப மழை பெய்யும் போது உப்பு வைக்க போகணும்ன்ற அறிவு அவனுக்கு இல்லாத காரணத்தினால், புதனுடைய ஆற்றல் இல்லாத காரணத்தினால், புத்தி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு இல்லாத காரணத்தினால் அவன் வருமானத்தை ஈட்ட முடியாது. இரண்டாம் இடம் யாருடைய ஜாதகத்தில் திரிசூனியத்தினாலேயோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களாலேயோ பாதிக்கப்பட்ட இடத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவன் தன்னுடைய வருமானத்தை நேரடியாக வருமானம் பண்ணாமல் ஒரு மாட்டு வித கோணத்தில் தன்னுடைய வருமானத்தை ஈட்டுவான். அந்த வருமானம் அவனுக்கு முறையாக பயன்படுமான்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு குடும்பத்தில் தேவையில்லாத விரய செலவுகள் மூலியமாகவும், தன்னுடைய குடும்பம் சார்ந்தவர்கள் அந்த பணத்தை சரியான முறையில் செயல்படுத்த முடியாமலும், அதுபோக அவன் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான கணக்குகளுக்கு அவன் தன்னுடைய குடும்பத்திற்கு அந்த தனம் சரியான முறையில் சேராமல் அல்லது அவனே அந்த தனத்தை அழித்து விடக்கூடிய கட்டாயத்திற்கு வருவது இரண்டாம் பாவகம். அதுக்கப்புறம் இரண்டாம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு, அவன் தன்னுடைய குடும்பத்தில் பிறந்த குடும்பத்தில் அவன் ஒரு சமூக அந்தஸ்தோடு சமுதாய அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த அவனை ஈன்றெடுத்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் என்று சொல்லக்கூடிய தகப்பன், தாய், தன்னோடு உடன் பிறந்தவன், தன்னுடைய சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் கொடுக்கக்கூடிய அவனுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு, வழிகாட்டுதல், இதற்கு உண்டான கிரக அமைப்புகள் இரண்டாம் இடம். ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் அல்லது அவர் செய்யக்கூடிய காரியங்கள்ல உற்றார் உறவினர் யாரும் அந்த இடத்திற்கு வராத பட்சத்தில் அவனுடைய வாழ்க்கை பாதிக்கப்படப்பட்டால், அவனுக்கு இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் சுய திருமணத்திற்கோ அல்லது சொந்த விஷயத்திற்கோ அல்லது அவனுக்கு கூடவோ இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளுக்கு இரண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால்தான் குடும்பம் சார்ந்த விஷயத்திற்கு இரண்டாம் இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். வாக்கு முக்கியம், ஒரு மனிதனுக்கு தனம் முக்கியம், அதுபோக அந்த தனத்தின் மூலியமாக அந்த குடும்பம் முக்கியம், அவனுக்கு குடும்பத்தின் மூலியமாக என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் அவ குடும்பத்தார்களோடு சேர்ந்து இணைந்து பயணித்தா தான் அவனுடைய இயற்கையான யதார்த்த வாழ்க்கை நடக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, பொண்ணு பார்க்க போறான் ஒருத்தன், இல்ல ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறாங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களோட அம்மாவோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர், தாய் மாமன் எத்தனை பேரு, அப்பாவோட கூட பிறந்த அண்ணன் தம்பி எத்தனை பேரு, சொத்து பத்தெல்லாம் கேட்பாங்க. கேட்டாலும் அவங்க அம்மாவோட கூட பிறந்த தாய் மாமன் உன்னத்துக்கு ஆகாத வெட்டி பயிலா இருப்பான், வேலைக்கே ஆகாதவனா இருப்பான். அல்லது அப்பாவோட கூட பிறந்த சித்தப்பனோ பெரிய பொண்ணோ வேலைக்கே ஆகாதவங்களா இருப்பாங்க. இல்ல கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளோ அத்தைகளோ யாரோ ஒருத்தர் அவர்கள் இவர்கள் வாழக்கூடிய தகுதிக்கு உள்ளான சூழ்நிலை இருக்கும். ஆனால் வேற வழி இல்லாமல் ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு அவங்கள போய் கெஞ்சிக்கிட்டு கூட்டிகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை எத்தனை பேர்த்துக்கு இருக்குது? இது இரண்டாம் பாவகம். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு குடும்பத்தார் கூட சேர்ந்து செய்யக்கூடிய காலகட்டத்தில் இரண்டாம் இடம் யாருக்கோ தீசூன்யாதிபதியோ முடக்காதிபதியோ அவயோகியோ யாரோ ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த இடத்தில் அந்த அந்த இரண்டாம் பாவகத்தை கோச்சார சனி பகவான் பார்க்கும் பொழுதோ கடக்கும் பொழுதோ செய்யாதீர்கள். அந்த இரண்டாம் இடத்துக்குண்டான புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் தயவு செய்து அந்த சுப நிகழ்ச்சியை ஒத்தி வையுங்கள். அது உங்களுக்கு மரியாதையா நடக்கும். ஏன் இரண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கிறாரு, சனி இருந்தா பாதிப்பு, ராகு இருந்தா பாதிப்பு அப்படின்னு சொல்லி இந்த பாவ கிரகங்கள் செவ்வாய் இருந்தா பாதிப்பு, செவ்வாய் இருந்தா பாதிப்பு, அவன் இருந்தா பாதிப்பு, இவன் இருந்தா பாதிப்புன்னு ஏன் ரெண்டாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா நம்ம ஜோசியர்கள் யாருமே அவர்களை வந்து திருமணத்திற்கு எதையும் பண்ண விடுவதில்லை. திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு ரெண்டாம் இடத்துக்கு ஏன் இது வந்து குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் பின்னோக்கி எட்டாவது ராசியாக ஏழாவது ராசியை பார்க்கும், அது கலசர பாவகமாக இருக்கும். அந்த இடம், அந்த ஏழாம் இடம் தனக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ லக்னமாக இருக்கக்கூடாது. அதுபோக இந்த சனி பகவான் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, ஏன் சனி பகவான் எடுக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, அவன்தான் ஒரு ஆணையும் பெண்ணையும் தாய் தகப்பன் வழியாக படைச்சு அடுத்து ஒரு சந்ததியை உருவாக்குவதற்கு கர்மாவிற்கு தளபதி சனி பகவான் இருக்கிறனாலதான் சனி பகவான் பெரும்பாலும் இப்ப மீண்டும் சொல்ற 4 வருஷம் 3 மாசத்துல இருந்து 5 வருஷத்துக்குள்ள பிறந்த ஆணை கண்டிப்பாக டெலிட் பண்ணிடுங்க. ஏன்னா jathagam கிரகணிகள் நல்லா இருந்தாலும் பாதிப்பை தரும். இது ஏழாம் பாவகத்துக்கு 12ஆம் பாவகம், ரெண்டாம் பாவகத்துக்கு ஏழாம் பாவகம், இதை நீங்க பாத்துக்கிறங்க. ஏன்னா ஒரு ஆண் பெண் சம்பந்தப்பட்ட உறவு அயன சயன போகத்தில் உண்டு. ஏதாவது என்ன கேட்டா தான் வாழக்கூடிய தனிப்பட்ட முறையில் உண்டு. இந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இரண்டாம் பாவகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவன் படிக்கக்கூடிய காலகட்டத்திலையும் சரி, அல்லது தன்னுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடிய காலகட்டத்திலும் சரி, ஒரு சுப நிகழ்ச்சிகள் அவனுக்கு செய்யக்கூடிய காலகட்டத்திலும் சரி, தம் இருக்குல்ல, money B vitamin M vitamin இருக்குல்ல, அது இல்லாமல் அல்லோட வேண்டிய கட்டாயத்தை இந்த இரண்டாம் பாவகம் பண்ணிவிடும். ஓகேயா? அதுக்குத்தான் நம்ம ஆளுக சொல்லியிருக்கிற மறைமுகமாக அந்த ரெண்டாம் இடத்தை 4 7 8 4 7 10 லக்னம் கேந்திரம் சொல்லியிருக்கிறா. 5 9 11 அதாவது என்ன கேட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து திரிகோண ஸ்தானம் சொல்லியிருக்கிறா. 3 6 8 12 அதாவது அவபாகம் சொல்லியிருக்கிறா. இந்த ரெண்டாயிரத்தை மட்டும் என்ன சொல்லியிருக்கிறா? பண பரஸ்தானம்னு சொல்லியிருக்கிறா. சொல்லியிருக்கானா? ரகசியமா ஒரு ரகசியத்தை உள்ள வச்சுட்டாங்க. அது என்ன ஸ்தானம் சொல்றா? ரெண்டாம் இடத்தை.
பணபரஸ்தானம்.
இப்போ ஒரு 4-5 வருஷமா இந்த கூத்தம் நடந்துச்சு. பர்சு மஞ்சள் பர்சு வச்சிருந்தா பணம் வரும், இந்த நோட்டு வச்சிருந்தா இந்த பணம் வரும், 7 8 6 நம்பர் வச்சிருந்தா கொட்டிக்கிட்டு வரும். இதெல்லாம் சொல்லி சொல்லி பல பேர் 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து பல காசை இழந்துட்டு கடைசியில பணம் வரக்கூடிய கலையை கற்றுக் கொடுத்ததுக்கு வந்தவன் காசை விட்டுட்டு போயிட்டா, சொல்லி கொடுத்தவன் பணக்காரன் ஆயிட்டான். சரியா? இரண்டாம் இடம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வார்த்தை, நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நமக்கு எடுக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் பண்ணக்கூடிய சப்போர்ட்டு எல்லாம் இரண்டாம் இடம். அதற்காக வேண்டித்தான் வாக்கு, குடும்பம், தனம் என்ற ஒரு விஷயத்தை இரண்டாம் பாவகத்தில் நுழைத்திருக்கிறார்கள். அப்ப காது வாய் பேச முடியாத குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது காது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்படைஞ்சவர்களாக இருந்தாலும் சரி, காது சம்பந்தப்பட்ட விஷயத்திற்குண்டான கோளாறுகள் இருந்தாலும் சரி, அப்ப என்ன அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா மூளை ஆர்டிஷியன் ப்ராப்ளம், அதாவது சொல்படி கேட்காத குழந்தைகள் எல்லாமே எங்கே போய் சேரும்? இரண்டாம் இடத்தில் சேரும். புதன் பகவான் ஆகிய கலைகள் 64 கலைகளுக்கு முன்னான அதிபதி புதன் பகவான். அந்த இரண்டாம் இடம் கெட்டுவிட்டாலே சமயோகித புத்தி இல்லாமல் போகும். சொல் பேச்சை உள்வாங்கிக் கொள்வார்கள். உள்வாங்கக்கூடிய சக்தி இருக்காது. மாயையை கப்புன்னு புடிச்சுக்கிடுவாங்க. கெட்ட விஷயத்தை வெளிக்காட்டி ரொம்ப பில்டப் பண்ணி சொன்னோம்னா உள்வாங்கி கொள்ளக்கூடிய சக்தி இவர்களுக்கு உண்டு. யாருக்குன்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் பாவகம் கெட்டவர்களுக்கு. இது பணபரஸ்தானம் அப்படின்றத சொல்றதுக்குன்னா அதுக்கு பரம்ன்றது வந்து ஒரு கணக்கு இருக்குது. பரம்னா என்ன தெரியுமா? கண்ணுக்கு முன்னால் இருந்து அதை அனுபவிக்க முடியாமல், எடுக்கவும் முடியாம, கொடுக்கவும் முடியாம பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு தத்தளிக்கிறது. இதுதான் கணக்கு. புரிஞ்சதா? jothidam வாழ்வியலோடு வளர்ந்து வருதா? வரும். அடுத்து மூன்றாம் பாவகம், அதிபதி செவ்வாய். எல்லாரும் பிளட் குரூப் வேணும், பிளட் குரூப் வேணும்னு சொன்னீங்கல்ல, பிளட் குரூப் வேணும், பிளட் குரூப் வேணும்னு சொன்னீங்களா, கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு ஒரு பெரிய ரகசியத்தை அவுத்து விட்டுட்டா ஐயா பிளட் குரூப் எப்படி சொல்றீங்க, பிளட் குரூப் எப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கல்ல.
ஐயா கண்டிப்பா சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு பிளட் குரூப்போட சொல்லிடுறேன், முயற்சி எடுத்து பாருங்க. செவ்வாய் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு இந்த தாயினுடைய கருவில் இரண்டாவது மாசத்தில் உருவாகக்கூடிய ஒரு பிண்டம். வெள்ளை கருவும் மஞ்சள் கருவும் ஒன்றாக இணைந்து உருவமாகுவதற்கு உண்டான கணக்கு பிண்டம். செவ்வாய் இயக்கத்திற்கு சொந்தக்காரன். செவ்வாய் இருக்கிற புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் யாரு? முருகனுக்கு சொல்றாங்க. அவன் இயக்கம். செவ்வாய்க்கு உண்டான கணக்கு பூரா இயக்கம். ஒரு தாய் கருவுற்று இருந்தா இரண்டாவது மாசத்துல அந்த பிண்டம் உருவாகுவதற்கு அந்த செவ்வாய் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது பெண்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை என்ன உருட்டு உருட்டு அதை வயிற்றுக்குள்ள உருட்டுவான் தெரியுமா? யாராவது பெண்கள் சொல்றதாக இருந்தா வாங்க. அந்த இரண்டாவது மாசத்தில் கரு அந்த எல்லாம் சேர்ந்து ஒரு மிக்சிங் ஆகி நம்ம முட்டையை போட்டு கட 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 கடக்குன்னு கடிச்சு பிறகு தோசைக்கல்ல ஊத்துற மாதிரி அந்த இரண்டு விதமான ஆண்மண் உயிரணுக்கள் ஒன்றாக சேர்ந்து அதை செய்யும் போது அப்படியே சுத்தி சுத்தி ஒரு கருவாகி பிண்டமாக வரும்போது அந்த இரண்டாவது மாசம் இருக்க அந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெண் இனத்திற்கு எப்படிமா இருக்கும்? யாராவது சொல்லுங்கம்மா. இல்லைன்னா பக்கத்துல இருந்து டெஸ்ட் பண்ணி பார்த்த மாதிரி சொல்லாதீங்க. ஜோதிட சாஸ்திரம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்குது. அது ஒரு பெண்களுக்கு ஒரு பிரளயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் பாவகம் என்பது உலகத்தில் ஒரு கருவுக்கு வந்து ஒரு கருவை உருவாக்கி அடுத்த கருவை மாற்றி மாற்றி சொல்லக்கூடிய கணக்கு. அதனாலதான் ஒரு உயிரினத்திற்கு அடுத்த உயிர், அதுக்கு அடுத்த உயிர், அதுக்கடுத்த உயிர், இப்படி கருவை வந்து அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போறதுனாலதான் அது என்னன்னு கேட்டீங்கன்னா அது உடன் பிறந்தவர்களுக்கு உண்டான காரகத்துவமாக மாறுகிறது. ஒரு சுழற்சியை, கருவை உருவாக்கக்கூடிய சுழற்சியை செஞ்சுட்டு அடுத்தடுத்த அவனோடு சேர்ந்து அடுத்தடுத்த கருவினுடைய சுழற்சியை செய்பவன் தான் இந்த மூன்றாம் பாவகத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய். அதனாலதான் அவன் அடுத்து அடுத்த உயிர் அடுத்தடுத்த உயிரை பருவாக்குறதுனால அவன் சகோதரக்காரனாக மாறுகிறான். அடுத்தபடியாக பூமிக்கு, பூமியினுடைய உடன் பிறந்த பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய நம்ம பூமிக்கு பிறந்தவன், ஒரு பிறந்த மனிதன் எந்த பூமியில வாழ போறான், அந்த பூமி அவனுக்கு என்ன அதிகாரம் கொடுக்க போகுது, வாழக்கூடிய இடம் அவனுக்கு வந்து ஒரு நிரந்தரமான நிலையா, நிரந்தரம் இல்லாத நிலையா, ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் உள்ள இடமா பூமியா என்பதை நிர்ணயம் பண்றது இந்த செவ்வாய் தான். மூன்றாம் இடத்துக்கு அதிபதி இந்த பூமியில் வாழ்வதற்குண்டான வாழக்கூடிய தகுதியை உருவாக்குவோம்னு மூன்றாம் பாவகம். வாழ்க்கையில ஓடிக்கிட்டு இருக்க எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லை, பூமி வாங்கின வீடு கட்டின வீடு கட்ட முடியல, கடன் ஆகி போச்சு, ஏகப்பட்ட பிரச்சனை ஆகி போச்சு, பூமியினால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நோய் நொடி ஆகி போச்சு, கடன்காரன் ஆயிட்டேன், இப்படியெல்லாம் சொல்வது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான். மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாருக்காவது சொந்த வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் யாருக்காவது இருக்குதா இல்ல பிரச்சனையா இருக்குதா? கொஞ்சம் யாராவது வாங்க. மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டவங்க
எல்லாம் இருக்குது ஐயா, என் பெயரில் எதுவும் இல்லை ஐயா.
இல்லங்க.
இருக்கு, ஆனா பிரயோஜனம் இல்லை. சரியா? ஒரு வீடு குடி போகும் போதோ வீடு கட்டும் போதோ இயற்கையாக பாதிக்கப்படுவது, நோய் நொடிகளால் பாதிக்கப்படுவது, தன்னுடைய யதார்த்த வாழ்க்கை பாதிக்கப்படுவது, salliya thosam த்தினால் பாதிக்கப்படுவது, இது பூராமே மூன்றாம் பாவகத்துக்கு உண்டான கணக்கு. மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்டான கணக்கு உண்டு. முக்கியமாக உடன் பிறந்தவரால் உறுதியாக பாதிப்புகள் உண்டு. அவர்களால் ஒன்று மன கஷ்டம் அல்லது பண கஷ்டம் ஏற்படும். இது மூன்றாம் பாவகம் செவ்வாய் என்பது உடன் பிறந்த சகோதர சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்வது. அதுபோக ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய உடம்பில் ஏற்படக்கூடிய இரத்த அணுக்கள் குறைவு, இரத்த அணுக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இது பூராமே வைநாசிக அதிபதி கடுமையான நோய் நொடிகள் யாருக்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைநாசிக அதிபதி மூன்றாம் இடம் முடக்காதிபதி ஆகிறவர்களுக்கு நல்லா நோட் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஜாதகத்தில் வைநாசிக அதிபதி மூன்றாம் இடம் முடக்காதிபதியாகி அந்த வைநாசிக அதிபதி அங்கே இணைந்தால் அந்த உடல் ரீதியான பாவகத்திற்கு எந்த பாவகமோ அதன் மூலியமாக இரத்த அணுக்கள் குறைந்து, ரத்தம் சுண்டி போயிட்டான்னு சொல்றான்ல, ரத்தம் பயங்கரமா இருக்குடா ஆடுறான்டா, ரத்த சுண்டட்டு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றாங்கல்ல, இது ஒரு கணக்கு. முக்கியமாக மூன்றாம் பாவகம் பாதிக்கப்படுபவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் மன கஷ்டம் அல்லது பண கஷ்டம் அல்லது அவமானங்கள் அல்லது நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அவர்களே பரம எதிரியாக மாறிவிடுவார்கள். சரிதானே? உடம்புல இருக்கக்கூடிய ரத்த அணுக்களுடைய கணக்கு இருக்குது. சரி, இப்ப அக்னி ராசி மண்டலத்தை லக்னமாக கொண்டவர்களுக்கு பிளட் குரூப்பை சொல்லி எழுதிக்கிறதுங்க. தனுசு, சிம்மம், மேஷம் இதை லக்னமாக கொண்டவர்களுக்கு பாசிட்டிவ் பிளட் குரூப்பு, பிளாஸ்டிக் இதுக்கு பாசிட்டிவ் பிளட் குரூப் இருக்கோ, ஒண்ணு ஓ பாசிட்டிவ் அல்லது பி பாசிட்டிவா இருக்கும். யாராவது வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க, தெரிஞ்சவங்க வாங்க. மேஷம், சிம்மம், தனுசு.
லக்கணையா எனக்கு ஓ பாசிட்டிவ் ஐயா.
நிலத்தத்துவத்தை லக்கணமாக கொண்டவர்களுக்கு இந்த கிரிட்டிக்கலான இந்த O positive, positive negative, A1 அப்படிலாம் சொல்றாங்கல்ல, எனக்கு அந்த குரூப்பை பத்தில தெரியாது, இருந்தாலும் நெகட்டிவ் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கிரிட்டிக்கலா A1 negative positive அப்படின்னு சொல்றாங்கல்ல, A1 positive A1 நெகட்டிவ்னு சொல்றாங்கல்ல, யாராவது இருக்கிறீங்களா? தெரியல. Right, okay. இந்த காற்று மகர லக்னம்.
ஐயா மகர லக்னம்.
சரி, என்ன குரூப்பு?
மகர லக்னம்.
என்ன குரூப்பு?
ஓ பாசிட்டிவ், ஓ பாசிட்டிவ் ஐயா.
ஓ பாசிட்டிவ் காமனா உள்ளது. காற்று தத்துவத்திற்கும் நீர் தத்துவத்திற்கும் பி பாசிட்டிவ் அதிகமாக வருகிறது. இது ஒன்னா, இது என்னுடைய கணக்குல ஒரு 60% 70% சரியா வருது. இன்னும் 40% முழுமையாக ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த காட்டு தத்துவம் நீர் தத்துவத்தை இலக்கணமாக அமைந்தவர்களுக்கு பி பாசிட்டிவ் அதிகமாக வருகிறது. இப்ப இந்த மூன்றாம் பாவகம் உடலில் இருக்கக்கூடிய ரத்தம், நாம் வாழக்கூடிய பூமி, நம்ம என்ன தகுதியில வைக்கிது, உடன் பிறந்தவர்கள் அவர்களால் அடையக்கூடிய நன்மை தீமைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். பெரும்பாலும் salliya thosam யாருக்கு ஏற்படும் சொல்லி கேட்டீங்கன்னா, முடக்காதிபதி, திதிசூனியாதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பவர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான பாதிப்பு நிச்சயமாக ஏற்படும்.